மார்ச் இந்த வருடம் மார்ச் மாதத்திலே இடைக்கால அந்த பாதீட்டின் போது 6000 வீடுகள் கட்டித் தருவதாக சொன்னார். உறுதியளித்தார், செய்ய முடியவில்லை. அந்த வாக்குறுதி நிறைவேற முடியாத வாக்குறுதியாக நிறைவு முடிந்துவிட்டது. நாடு அறிந்து கொள்ள வேண்டும், மலையகம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை டிசம்பர் 31க்கு முன்னாலே 6000 வீடுகள் கட்டித்தருவதாக சொன்னார், முடியவில்லை. நான் கோபப்படவில்லை, பரவாயில்லை. சொல்வதாக செய்ய முடியவில்லை, நல்ல எண்ணத்தை சொன்னார்கள், செய்ய முடியவில்லை, பரவாயில்லை. ஆனால் அடுத்த வருடம் எத்தனை வீடு கட்டுவீர்கள் சொல்ல வேண்டும் எங்களுக்கு. ஏனென்றால் எங்கள் மக்களின் பிரச்சனைகளை தயவு செய்து அந்த சம்பளம் என்ற விஷயத்தில் மாத்திரம் முடக்க வேண்டாம். தேசிய இனம்.
අර වතු නිවාස සම්බන්ධයෙන් අපි ඇත්තටම 2025 සැලැස්මක හිටියා.
மலையக வீட்டு திட்டம் தொடர்பில் நாம் 2025ஆம் ஆண்டு உண்மையில் ஒரு திட்டத்தில் இருந்தோம். 4500 வீடுகள் கட்டுவதற்கு தீர்மானித்தோம். பிரதேச செயலகத்தில் 5 பிரதேச செயலாளர்களை கொண்ட குழுவின் மூலம் 4700 பயனாளிகளை தெரிவு செய்தோம். அவை அனைத்தையும் இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தில் கையளித்தோம். அதில் இந்திய உயர்ஸ்தானிகராலயத்திலும் சில தரப்பினர் சில விடயங்களை முன்வைத்தனர். மண் சரிவு தொடர்பில் அதிக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதியில் உள்ள பயனாளிகளை தெரிவு செய்தோம். அவர்கள் மலையக மக்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு தெரிவு செய்த மிகவும் பொருத்தமான பயனாளிகளுக்கு வீடுகளை கட்டிக் கொடுக்க எதிர்பார்த்தோம். அதன் மூலம் தான் 2500 பேருக்கு வீடு கட்டிக் கொடுப்பது தொடர்பில் உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்பட்டன. இதில் எங்களுக்கு 100% செய்ய முடியவில்லை. 50% அளவில் நான் பூர்த்தி செய்துள்ளோம். எனவே நீங்கள் எங்களை புரிந்து கொள்ளுங்கள்.
වල යම් යම් ගැටලු ඊයේත් අපි සාකච්ඡා කරා. ඉදිකිරීම දැන් කොන්ත්‍රාත් ක්‍රමයටනේ යන්නේ. ඒ බාරගත්ත අයගේ යම් යම් දෝෂ තියෙනවා.
ගරු මන්ත්‍රීතුමා සැකෙවින් අවසන් කරන්න.
ඒ ටික කරගෙන යනවා.